Thalapathy Vijay அவர்களும் Rambha அவர்களும் ரொம்ப வருடங்களுக்கு பிறகு இருவரும் சந்தித்து புகைப்படமும் எடுத்துக்கொண்டிருக்காங்க. இந்த ஒரு போட்டோ சமூக வலைத்தளங்கள்ல வைரலானதை தொடர்ந்து பலரும் இருவரும் திரும்பவும் ஒன்றாக சேர்ந்து thalapathy சிக்ஸ்டி நைன்ல நடிப்பார்களா அப்படின்னு பலரும் கேள்விகளும் எழுப்பி வராங்க. நடிகை Rambha அவர்கள் நைன்டிஸ்கள்ல மிகப்பெரிய ஹீரோயினாகவும் வலம் வந்தாங்க. அது மட்டும் இல்லாம thalapathy vijay அவர்களும் Rambha அவர்களும் இணைந்து நடித்த திரைப்படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த திரைப்படங்களாகவும் மாறியது. நைன்டிஸ்கள்ல நிறைய பேருக்கு ரொம்ப பிடித்த அப்படி ஒரு ஜோடியாகவும் இவங்க சினிமாவில் தொடர்ந்து நடித்து வந்தாங்க. இந்நிலையில தான் அப்படி thalapathy vijay அவர்கள் தற்பொழுது அரசியல் கட்சி துவங்கி அவருடைய அரசியல் பணிகளையும் துவங்கியிருக்காரு. இந்நிலையில தான் நடிகை Rambha அவர்கள் திருமணத்திற்கு பிறகு நடிப்பதையும் நிறுத்திட்டாங்க. ரொம்ப வருடங்களுக்கு பிறகு thalapathy vijay அவர்களை நேர்ல சந்தித்து அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகை Rambha அவர்கள் அவருடைய குடும்பத்தாருடன் சென்று thalapathy vijay அவர்களையும் சந்தித்திருக்காங்க. குடும்பத்தாருடன் சேர்ந்து thalapathy vijay அவர்கள் கூட புகைப்படமும் எடுத்துக்கொண்டிருக்காங்க. இந்த புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்கள்ல தற்பொழுது வைரலாகி பெரும் பேசப்பட்டும் வருகிறது. அது மட்டுமில்லாமல் தற்பொழுது கோட் திரைப்படத்தில் நடிகை ஸ்னேகா அவர்கள் thalapathy vijay அவர்கள் கூட திரும்பவும் ஒன்றாக சேர்ந்து நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம லைலா அவர்களும் thalapathy vijay அவர்கள் கூட நடிக்கிறாங்க. அப்படின்ற பட்சத்துல நைன்டிஸ்கள்ல மிகப்பெரிய ஹீரோயினாக இருந்த நடிகை Rambha அவர்களும் சேர்ந்து thalapathy vijay அவர்கள் கூட அடுத்த திரைப்படத்துல நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பல ரசிகர்களுடைய கருத்தாகவும் இருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.